வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டார்கள் என்றால் அதில் வெற்றி பெறும் வரை அயராது உழைப்பவர்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான நோக்கும் தீர்க்கமான சிந்தனையும் உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன செய்யும்? தெய்வீக சிந்தனையும் அதிகம் உடையவர்கள்தான் இவர்கள். இவர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம். கேந்திர பலம் பெற்ற உங்கள் ராசிநாதன் கேது பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் ராசிநாதன் குருவின் ஐந்தாம் பார்வையும் அங்கே பதியும் பொழுது செய் தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி ஏற்படும். வியாபாரத்தில் இதுவரை ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். ஒரு நல்ல முடிவை எட்டக்கூடிய பல விஷயங்களில் உங்களுக்கு நல்ல தீர்வு கூட கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். குரு பகவானின் பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால் இடம் வாங்குவதற்காக ஒரு பெரும் தொகையை நீங்கள் செலவழிக்க நேரிடும். உங்களுடைய இல்லத்தில் உங்கள் ராசியினால் பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் என்று கூட இந்த நேரத்தை சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி என்பது உங்களால் உருவாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் பெரும் பணவரவு உங்களுக்கு உண்டு. உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் மாதத்தின் பிற்பகுதியில் ஆறாம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில் நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரம் ஏதாவது இருந்தால் அதில் பலன் கிடைப்பதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும். உங்கள் உடலை இதுவரை வாட்டுக்கொண்டிருந்த நோய்கள் உங்களை விட்டு விலகப் போகிறது. அது மார்பு சளியாக இருக்கலாம் அல்லது வயிற்றில் அல்சராக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கக்கூடிய ஒரு நேரம் என்று இந்த நேரத்தை சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு லக்னாதிபதி வக்கரம் அடைந்திருப்பதால் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். எல்லா விஷயத்திலுமே சற்று கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நீங்கள் மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் நல்ல கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம்தான். உங்களுக்கு அதுதான் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். போட்டி பந்தயங்களில் நீங்கள் பங்கெடுக்கும் போது மிகப்பெரிய வெற்றி என்பது மாணவர்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உயர்வு என்பது உண்டு. அதே நேரத்தில் எல்லோருக்கும் வழிகாட்டி போல் வாழ்ந்து வரக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் நன்மையான மாதமாக இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக இருக்கும். ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய நேரத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் குருமங்கள யோகமும் உண்டாக்கி நீங்கள் எதிர்பார்த்ததை எதிர்பார்த்த நேரத்தில் கடவுள் உங்களுக்கு செய்து தருவார். அதே நேரத்தில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இஷ்ட தெய்வத்தை வணங்காமல் இருந்து விடாதீர்கள். உங்கள் மனதிற்கு தோன்றும் நேரத்தில் தோன்றிய நேரத்தில் இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கி கொண்டே இருங்கள். மிகப்பெரிய மகிழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையினால் மகிழ்ச்சி உங்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அதிகமாக இருக்கும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் கூட வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாகும். நெருக்கடி எதுவும் இல்லாமல் குருவின் பார்வை உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக உண்டு பண்ணித்தரும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.